opinion tamil பார்வையாளர்களுக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
rahul gandhi மீது தொடர்ச்சியாக பாஜகவுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதனுடைய மாநில தலைவர்கள் அனைவருமே மோசமான வார்த்தைகளால பேசுவதை நம்மளால பார்க்க முடியுது. அவருடைய நாக்கை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவரை வந்து பார்த்து நம்பர் 1 டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவருக்கு கொலை மிரட்டல் வந்து விட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் மீது உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் மோசமாக பேசி வர்றாங்க, இதை நீங்க கண்டிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி கார்கே அவர்கள் பிரதமர் மோடிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி வைக்கிறார். ஆனால் பிரதமர் modi அதற்கு பதில் சொல்லாமல் jp nadda மூலமாக ஒரு கடிதம் கார்கேக்கு போகிறது. நீங்க உங்களுக்கு கடிதம் அனுப்புனா நீங்க தானங்க வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி priyanka gandhiயுமே இந்த விஷயத்துல வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? jp நட்டாவோட கடிதத்துல என்ன இருந்துச்சு, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் congress கட்சியினுடைய தலைவர் என்பதை தாண்டி இந்தியாவினுடைய மிக மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக திகழ்பவர் மல்லிகார்ஜுன கார்கே. அவருடைய கடிதம் என்பது பிரதமருக்கு அனுப்பப்பட்ட கடிதம். நியாயமாக பிரதமர் அதற்கு உரிய விளக்கத்தை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் பிரதமர் கொடுக்காமல் jp nadda கொடுத்தார். அதற்கு கிரண் ரிஜிஜு ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அவர் ராஜ்யசபாவினுடைய தலைவர், மல்லிகார்ஜுன கார்கேவும் ராஜ்யசபாவினுடைய தலைவர், அவர் congress கமிட்டியினுடைய தலைவர், இவர் பாஜகவினுடைய தலைவர் என்றெல்லாம் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்து அதற்கு சப்பை கட்டு கட்டுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே பிரச்சனை கட்சிகளுக்கு இடையே அல்ல. எதிர்கட்சி தலைவர் என்பவர் பிரதமருக்கு அடுத்த நிலையில் இருப்பவர். எதிர்கட்சி தலைவர் குறித்து ஒரு தவறான விமர்சனத்தை, தவறான விமர்சனம் என்பதை தாண்டி அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கிற அளவுக்கு விமர்சனத்தை வைத்தார்கள். அவருடைய மாண்பை சீர்குலைக்கிற வகையில் விமர்சனத்தை வைத்தார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல போய் அவர் நம்பர் 1 டெரரிஸ்ட், அவர் உலக மாஃபியாக்களினுடைய ஏஜென்ட்டாக இருக்கிறார் என்பது போன்ற கடுமையான வார்த்தைகளை எல்லாம் பிரயோகித்து வைக்கிற பொழுது இந்தியாவினுடைய மிக மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இதை ஒரு தார்மீக அடிப்படையில் எடுத்துக்கொண்டார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா இவங்க பிரச்சனையை எப்படி அணுகுறாங்க அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவுக்கு போய் இந்தியாவை அவமானப்படுத்தி விட்டார் ராகுல் என்று இவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் உண்மையில் ராகுல் இந்தியாவை அவமானப்படுத்தவில்லை, இந்தியாவை பெருமைப்படுத்தி பேசினார். இந்தியாவினுடைய தன்மை என்ன, இந்தியா எதை மையப்புள்ளியாக கொண்டிருக்கிறது, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பேராபத்து இப்போது என்னவாக இருக்கிறது, RSS என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை பேசினார். அதிலும் குறிப்பாக அவர் பேசிய கூட்டம் ஓவர்சீஸ் congress என்று சொல்லப்படுகிற congress கட்சியினுடைய அமைப்பு டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்திருந்த அந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் முழுக்க முழுக்க இந்தியர்கள் பங்கேற்ற கூட்டம். இவர்கள் என்ன சொல்கிறார்கள், உலக நாடுகளுக்கு மத்தியில் அவமானப்படுத்துகிறார். modi அவமானப்படுத்தியதை விடவா ராகுல் அவமானப்படுத்தி விட்டார். இப்போது இதே அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்கிறாரே modi, ஜோ பைடனை சந்திக்கிறார் அந்த நாட்டினுடைய அதிபர். எதற்காக டொனால்டு ட்ரம்பை சந்திக்க வேண்டும்? அவருடைய மறைமுக திட்டத்தில் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க போகிறார் என்கிற செய்தி உலா வந்து கொண்டே இருக்கிறது. இதுவரை முற்றுப்புள்ளி வைக்கப்படவே இல்லை. நிச்சயமாக என்னுடைய கணிப்பு அவர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்கத்தான் போகிறார். அவர் ஏற்கனவே ஒரு அதிபர் தேர்தலில் தோல்வியை தழுவிவிட்டு மீண்டும் அதிபர் பொறுப்புக்கு போட்டியிடுகிறார். ஏற்கனவே அதிபராக இருந்தார், அது வேறு செய்தி. போட்டியிடுகிற ஒருவரை நீங்கள் ஏன் சந்திக்க வேண்டும்? தேர்தல் நேரத்தில் ஜோ பைடன் இங்கே வந்து ராகுல் காந்தியையும் சந்தித்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லிவிட்டு சென்றால் அது எப்படிப்பட்ட அணுகுமுறையாக இருக்கும் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? அது போன்றதொரு வேலையவா rahul gandhi செய்தார்? டொனால்டு ட்ரம்புக்கு பிரச்சாரம் செய்வதற்காகவே கடந்த முறை அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டார் modi. முதல் முறையாக டிப்ளமேட்டிக் ஃபார்மாலிட்டிஸ்ல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மோசமான அணுகுமுறையை modi கையில் எடுத்தார். உண்மையிலேயே ஜோ பைடனுடைய கட்சி ஒரு ஜனநாயக மாண்பை தாங்கி இருக்கிற கட்சி, கேபிட்டலிசம் கொண்டிருக்கிற நடவடிக்கை கொண்டிருக்கிற நாடாக இருந்தாலுமே அங்கேயும் ஜனநாயகம் துளிர்த்திருக்கிறது அல்லவா? எனவேதான் அவர்கள் இந்தியா இது போன்ற விஷயத்தில் தலையிட்டதை ரொம்ப லைட்டா எடுத்துக்கிட்டாங்க. ஒருவேளை ஜோ பைடனை ஆதரித்து இவர் பேசி டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றிருந்தால் விளைவு மோசமாக போயிருக்கும். ஏன்னா அமெரிக்கா ஒரு கேபிட்டலிச நாடு, ஒரு வலதுசாரி சிந்தனையாளர் டொனால்டு ட்ரம்ப். எனவே அவர்களினுடைய நடவடிக்கை என்பது மூர்க்கத்தனமாக இருந்திருக்கும். அதனுடைய விளைவை இந்தியா சந்திக்க நேர்ந்திருக்கும், அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் சந்திக்க நேர்ந்திருக்கும். ஆனால் நல்வாய்ப்பாக அப்படி ஒரு சூழல் அமையவில்லை. ஜோ பைடன் வெற்றி பெற்று விட்டார். இவர் டொனால்டு ட்ரம்பை ஆதரித்து விட்டார். மீண்டும் அதே தவறை செய்வதற்கு போயிருக்கிறாரே, இது போன்றது ஒரு மோசமான நடவடிக்கையா எதிர்கட்சி தலைவர் செய்தார்? இல்லை. இன்னொன்று, வெளிநாடுகளில் போய் விமர்சனத்தை வைக்கலாமா என்று கேட்கிறார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய சிக்கிம்ல ஒரு ஆபரேஷன் நடந்தது, மாவோயிஸ்டுகளினுடைய ஆபரேஷன். அதுல மாவோயிஸ்டுகள் பெரிய அளவில் படுகொலை செய்யப்படுவதற்கான ஒரு ஆபரேஷனை கட்டவிழ்த்து விட்டு, படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்னவோ மாவோயிஸ்டுகளா இல்லையா என்பது அடுத்த கட்டம்தான். ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பூர்வ குடிகள், சிக்கிம் மாநிலத்தை சேர்ந்திருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய மக்களை பெரிய அளவில் சூறையாடியது அன்றைய இராணுவம். அதற்கு நேரடியாகவே மன்மோகன் சிங்கை சந்தித்து அன்றைக்கு இருந்த அமெரிக்காவினுடைய தூதர் தன்னுடைய வலுவான கண்டனத்தை பதிவு செய்தார். என்ன சொன்னார் தெரியுமா? ஸ்டாப் ஹண்டிங் the people of சிக்கிம்னு சொன்னார். அதெல்லாம் அன்னைக்கு எட்டு கால செய்தியாக வெளியிடப்பட்டன. நல்ல வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸ்டாப் ஹண்டிங் அப்படின்னா நீ வேட்டையாடுவதை உடனடியாக நிறுத்தணும்னு மன்மோகன் சிங் சொன்னாரு. மன்மோகன் சிங் என்ன சொல்லிட்டாரு? இல்ல இல்ல, இது எங்க நாட்டு பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம், நீ தலையிடக்கூடாதுன்னு சொன்னாரா? இல்லையே. அதையும் கனிவோடு கவனத்தில் எடுத்துக்கொண்டுதான் இயங்கினார். இப்படி வெளிநாடுகளினுடைய தூதர்களும் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையில் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள், கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். சார், ஐநா மன்றத்துக்கு போய் congress கட்சியினுடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு தானே சார் ஈழ ஆதரவாளர்கள் எல்லாம் குற்றம் சுமத்தி பேசினாங்க.
ஈழ ஆதரவாளர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க? ரடார் கருவிகளை, போர்க்கருவிகளை இலங்கைக்கு கொடுத்து படுகொலைக்கு காரணமாக இருந்ததே congress அரசு தான், இந்தியாவினுடைய அரசு தான் சொன்னாங்க. அப்ப இந்திய அரசை இந்தியாவினுடைய பிரஜைகளே நேரடியாக போய் ஐநா மன்றத்தில், அதுவும் கூட்டுக்குழுவுல எல்லா நாடுகளினுடைய உலக நாடுகளினுடைய பிரதிநிதிகளை வைத்துக் கொண்டு பேசுகிற போது இந்தியா வந்து இல்ல இல்ல இது எங்களுக்கு பெரிய அவமானம்னு congress கட்சி வானத்துக்கு பூமிக்கு குதித்தார்களா? இல்ல இலங்கையினுடைய ரெப்ரசன்டேஷன் எந்திரிச்சு ஒரே ஒரு முறை தான் வைகோவுக்கு எதிராக அப்படி ஒரு குரல் எழுப்பப்பட்டது. மற்ற எல்லோரும் போய் பேசினார்கள். யார் பேசியதற்கு எதிராகவும் இலங்கை அரசு அவ்வளவு வேகமாக எதிர்வினையை ஆற்றவில்லை. ஏன் எதிர்வினை ஆற்றவில்லை? இது உலக சமூகத்தினுடைய கவனத்துக்கு வந்து விட்டதற்கு பிறகு நீங்கள் அதை பேசித்தான் ஆக வேண்டும், பேசித்தான் தீர்வு காண வேண்டும். அதற்குத்தான் ஐநா மன்றம் அந்த கூட்டத்தையே கூட்டுகிறது. இப்போது என்ன நிலைமை? நீங்க தொடர் வெற்றியை குவித்ததன் மூலமாக உலகத் தலைவர் ஆகிவிட்டதாக நீங்களே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படியெல்லாம் ஒண்ணும் உலகத் தலைவர் ஆயிரலையா? அதனால தேர்தலில் ஜெயிச்சதே ஒரு ஜனநாயக படுகொலை தான். தேர்தலையே முறையாக சந்திக்காமல் இருக்கிறார் என்பதை உலக நாடுகளுக்கு மத்தியில் சொல்லியாக வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. ஏன்னா உங்க பிம்பத்தை நீங்க அப்படித்தானே கட்டி எழுப்பி இருக்கிறீர்கள். அந்த பிம்பம் எத்தகைய பிம்பம், அது ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் என்பதை சொல்வதற்கு rahul gandhiக்கு முழு உரிமை இருக்குல்ல சார். rahul gandhi எல்லா பால்லையும் சிக்ஸர் அடிக்கிறது இவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு சார். முதல்ல rahul gandhiயை நாடாளுமன்றத்துல எதிர்கொள்ள முடியாம தடுமாறினாங்க. மக்கள் மன்றத்துல rahul gandhiக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அடுத்த கட்ட தடுமாற்றத்துக்கு வந்தார்கள். இப்போது என்ன நிலைமை? உலக நாடுகளுக்கு மத்தியில் ராகுல் பேசுவது பேசு பொருளாகிறது. எப்படி தேர்தல் பிரச்சாரத்துல ராகுல் பேசுவது பேசு பொருளாகி modi பேசுவதே எடுபடாமல் போனதோ, அதுபோல உலக நாடுகளுக்கு மத்தியில் அவர் பேசுவது பேசு பொருளாகி விடுகிறது. அவர் பேசுகிற குரலுக்கு செவிமடுக்கிறார்கள். modiயினுடைய பயணம் குறித்த செய்தியே பெரிய அளவில் பேசப்படவில்லை. modi பல நாடுகளுக்கு சுற்றி வந்தவர் தான். ஆனால் இந்த அமெரிக்க பயணம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பயணம் என்று சொல்லத்தக்க விதத்தில் எந்த இடத்திலும் பதிவு செய்யப்படவும் இல்லை, யாரும் பேசவும் இல்லை. இந்த எரிச்சலில் rahul gandhiயின் மீது வன்மமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்கள் பேசுகிறார்கள். ஒரு என்ன சொல்றதுன்னா அரகண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை விட ஒரு மோசமான வார்த்தை இருக்கும் என்று சொன்னால் அந்த வார்த்தையை தான் சொல்லியிருக்க வேண்டும். ஏன்னா jp nadda அத்தகைய மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த கடிதத்தில் பதில் சொல்லியிருக்கிறார். ஏன் இவ்வளவு வன்மம் rahul gandhi மீது? நீங்கள் பப்பு என்று ஆராதித்தவர் தான், நீங்கள் பப்பு என்று அவரை மட்டம் தட்டினீர்கள். ஆனால் இந்த பப்பு தான் இப்ப வந்து நாடாளுமன்றத்துல உங்களுக்கு ஆப்பு சுருவிக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவரை நீங்க அவருடைய பர்சனல் கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை என்று சொன்னாலும் ஒரு மூத்த தலைவர், ஒரு எதிர்கட்சி தலைவர் மீது இப்படிப்பட்ட அவதூறுகளையும் இப்படிப்பட்ட கொடுஞ்சொற்களையும் வாரி வீசுகிறார்கள், இதை கண்டிக்க வேண்டும் என்று முறையாக ஒரு பிரதமருக்கு தன்னுடைய கோரிக்கையை வைத்திருக்கிறார் சார். அப்ப பிரதமர் என்ன செய்திருக்கணும்? நியாயமான அவர் கோரிக்கைக்கு முறையான பதில் சொல்லி இருக்கணும். இப்படி எல்லாம் நடந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குன்னு அவருடைய உள்ள கிடக்கையை கூட வெளிப்படுத்தி இருக்கலாமே. ஆனா அதை கூட செய்யாமல் jp நட்டாவை வச்சு வெளியிடுவதன் மூலமாக மல்லிகார்ஜுன கார்கேவை இவங்க குறைக்கிறாங்களாம், அவருடைய வெயிட்டேஜை இவங்க கம்மி பண்றாங்களாம், அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் உயரத்தை இவர்கள் குறைத்து காட்டுவதற்கு முயற்சிக்கிறேன் என்கிற அடிப்படையில் ஒரு ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். மிக மோசமான முன்னுதாரணங்களில் ஒரு முன்னுதாரணமாக இந்த கடித நடவடிக்கை மாறி போயிருக்கிறது. jp nadda பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை இருக்குல்ல, அது அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தை என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வளவு மோசமான ஒரு வார்த்தையை ஒரு ஒன்றிய அமைச்சர், பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமை தாங்குகிற ஒருவர் எதிர்கட்சி தலைவரை பார்த்து வீசுவது என்பது மிக மிக மோசமான நடவடிக்கை. அது கண்டிக்கப்பட வேண்டிய நடவடிக்கை.
நீங்க சொன்னதை போலவே jp nadda தன்னுடைய கடிதத்துல rahul gandhiய ஒரு மனிதனாக கூட பொருட்படுத்தாமல் ப்ராடக்ட் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு. குறிப்பாக ஃபெயில்டு ப்ராடக்ட், தோத்து போன ஒரு ப்ராடக்டை வந்து தூக்கிக்கிட்டு அலையாதீங்க கார்கே அப்படின்றத சொல்றாரு. அதற்கு தன் பக்கம் நியாயமாக என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க modiயை பேசாத பேச்சா, உங்களுடைய கட்சி தலைவர்கள் modi எவ்வளவோ இழிவுபடுத்திருக்கிறாங்க, சோனியா காந்தி இழிவுபடுத்திருக்கிறாங்க, சிதம்பரம் இழிவுபடுத்திருக்கிறாங்க, திக்விஜய் சிங் இழிவுபடுத்திருக்கிறாங்க, ஏன் rahul gandhi கூட modiயை பார்த்து திருடன்னு சொல்லி சொல்லலையா? அப்ப இவ்வளவு எல்லாம் சொல்லும் போது அமைதியா இருந்துட்டு இப்ப எங்க தரப்புல இருந்து சில பேர் சொன்ன உடனே மட்டும் பாடம் கற்பிக்க சொல்றீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டு உங்களுக்கெல்லாம் பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைசியா தன் கடிதத்துல முடிக்கிறாரு. அவர் தன்னுடைய பக்கம் நியாயமாக சொல்வதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
முதலில் அவர் பக்கம் நியாயம் என்று சொல்வதே ஒரு அநியாயம் என்றுதான் நான் பார்க்கிறேன். குறிப்பா நீங்க என்ன பதில் சொல்லி இருக்கிறீங்கிறது தான் பிரதானம். ஒரு பொறுப்புள்ள நாட்டின் பிரதமருக்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு சார். பாஜகவினுடைய ஒரு மாநில தலைவரோ அல்லது பாஜகவினுடைய ஒரு சாதாரண தொண்டரோ இப்படி பேசுகிறார்கள், தொடர்ந்து குரல் வருகிறதுன்னு சொன்னா இந்த கடிதத்தை மல்லிகார்ஜுன கார்கே பிரதமருக்கு அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. இதற்கு முன்பு எத்தனையோ விமர்சனங்கள் வைத்த போதெல்லாம் இப்படி கடிதம் அனுப்புனாங்களா? நீங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்தார்களா? இல்ல. ஒரு பொது தளத்தில் மேடைக்கு மேடை பேசுவதோடு சரியாக போயிருக்கும், அல்லது ஊடகங்களில் பேசுவதோடு அது முடிந்து போயிருக்கும். ஆனால் இந்த முறை ஒன்றிய அமைச்சர்கள் பேசுகிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிறார்கள். அதிலும் யாரை பார்த்து பேசுகிறார்கள்? நாடாளுமன்றத்தில் இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக வீற்றிருக்கக்கூடிய, பிரதமருக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய rahul gandhiயை பார்த்து பேசுகிறார்கள். எனவேதான் ஒரு கடிதத்தின் வாயிலாக நீங்கள் செய்வது சரியல்ல என்கிற சுட்டிக்காட்டலை ஈடுபடுகிறார் மல்லிகார்ஜுன கார்கே. அப்ப நீங்க வைத்த விமர்சனங்கள்லாம் congress இனுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன விமர்சனம் வச்சாங்கன்னு நீங்க சொல்லுங்க. ஏன் இதுவரைக்கும் நீங்க அதை குறித்து பேசல? நீங்களும் ஒரு விளக்கத்தை கேட்டிருக்கலாமே, ஏன் இப்படி பேசுகிறார்கள்னு. நாடாளுமன்றத்துல ராஜ்யசபாவுக்கு ஒரு தலைவர், லோக்சபாவுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார்ல சார் congress கட்சிக்கு. நீங்க எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு கடிதத்தை எழுத வேண்டியதானே, ஏன் இவ்வளவு நாட்கள் எழுதல? ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க பப்பு போன்ற மோசமான வார்த்தைகளை பயன்படுத்திய போது கூட உங்களுக்கு கடிதம் எழுதல.
தாயினுடைய சேலைக்கு பின்னால் ஒளிந்து கொள்பவராக ராகுல் இருக்கிறார் என்று நீங்கள் விமர்சனத்தை முன்வைத்த போது கூட உங்களுக்கு அந்த கடிதங்களை எழுதல. மாறாக ஒன்றிய அமைச்சர் ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து இப்படி மோசமான விமர்சனங்களை வைக்கிறார் என்கிற போது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற பெரும் பொறுப்பு congress கட்சியினுடைய தலைவராக இருக்கிற, இந்தியாவினுடைய மிக மூத்த தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு இருக்கிறது தானே. அப்ப மல்லிகார்ஜுன கார்கே அதை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருந்துதானே பேசி இருக்கிறார் என்று நீங்கள் இதை பொருள் கொள்ள வேண்டும். மாறாக நீங்க இதை பர்சனல் அஜெண்டாவா எடுத்துக்கிறீங்க. இன்னொன்று, modi குறித்த விமர்சனங்கள் எல்லாம் உண்மையான விமர்சனங்கள் இல்லையா? நீங்க அதை மறுக்க முடியுமா? உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கார்பரேட்டுகளினுடைய அரசாக இந்த அரசு மாறி போயிருக்கிறது என்று ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள் எதிர்கட்சிகள். உண்மையிலேயே மாறி இருக்கிறதா இல்லையா? ஆஸ்திரேலியாவுக்கு போய் இதான் SBI bank, இவங்க கடன் கொடுக்க போறாங்க, இவர்தான் அதானி, இதனுடைய சேர்மன் இவர்தான், இவர்தான் இந்த ப்ராஜெக்டை எடுத்து நடத்த போறாரு, அந்த வேலையெல்லாம் இவருக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு மீடியேட்டர் வேலை பார்த்தாரா இல்லையா சார் பிரதமர்? அந்த காட்சிகளை இந்த நாடு பார்த்ததா இல்லையா? அப்ப அதை விமர்சனமாக வைப்பதற்கும், நீங்க டெரரிஸ்ட்னு சொல்றீங்களே, எந்த டெரரிஸ்ட் குரூப்போட தொடர்புல இருக்கிறாருன்னு ஆதாரங்களோடு வெளியிட தயாரா? ரா உங்களிடத்துல தானே இருக்கு, உளவுத்துறைகள் உங்களிடத்துல தானே இருக்கு, உலகம் முழுமைக்கும் ஒரு பெரிய தொடர்பை modi ஏற்படுத்தி வைத்திருக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்கல்ல, உலக நாடுகளுக்கு ஆலோசனை சொல்கிற இடத்தில் modi இருக்கிறாருன்னு சொல்றீங்கல்ல, ரஷ்ய அதிபர் கூட என்ன சொல்றாரு? ஒரு ஜனநாயக நாட்டினுடைய தலைவர் என்கிற நிலையிலிருந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண modi யை அழைத்தார்னு நீங்க தான் சொல்றீங்க. ரஷ்ய அதிபர் அழைத்ததாகவே நீங்க சொல்றீங்க. அவ்வளவு பெரிய தலைவராக இருப்பவர் உலக நாடுகள்ல தனக்கு இருக்கிற இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி ராகுலை எக்ஸ்போஸ் பண்ணுங்க சார். நீங்க எக்ஸ்போஸ் பண்ணி சொல்லுங்க, அவர் தீவிரவாத தொடர்புகளில் இருக்கார், இந்தந்த அமைப்புகளோடு அவருக்கு தொடர்பு இருக்கிறதுன்னு நீங்க சொல்லுங்க. அப்ப இந்த நாட்டு மக்கள் அவர் குறித்து தெரிந்து கொள்ளட்டும். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை ஆதாரத்தோடு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கும் ஆதாரம் இல்லாமல் போகிற போக்கில் வைக்கிற விமர்சனத்துக்கும் வேறுபாடு இருக்கா இல்லையா? congress கட்சி தரப்பில் வைக்கப்படுவது ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டு. நீங்க பட்ஜெட்ல எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க, அதுல எவ்வளவு வெய்வர் பண்ணீங்க, டாக்ஸ் வெய்வர் எவ்வளவு நடந்தது, வாரா கடன்ல எவ்வளவு சேர்க்கப்பட்டது, அது யாருக்கெல்லாம் பயன்பட்டது, யார் யாருக்கெல்லாம் நீங்க டெண்டர் கொடுத்தீங்க, டெண்டர் கொடுத்தவங்க என்னென்ன ஊழல் நடத்தினாங்கன்னு சிஏஜி அறிக்கையில என்ன சொன்னாங்க, அதற்கு நிதின் கட்கரி போன்ற அமைச்சர்கள் எப்படி பாராட்டு தெரிவித்தார்கள், இவ்வளவு விஷயமும் ஆதாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. செபியினுடைய தலைவர் எப்படி வந்தார், செபியினுடைய தலைவர் என்னென்னலாம் செய்தார், அதன் மூலமாக இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டம் எவ்வளவு, இதெல்லாம் ஆதாரப்பூர்வமாக வந்தது. ஆதாரப்பூர்வமாக வந்த செய்திகளை விமர்சிப்பதற்கும் அவதூறுகளை சொல்லி விமர்சிப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது தானே. நீங்க இதையும் அதையும் ஒரே மாதிரியா கம்பேர் பண்ணி பேசுறதுங்கிறது ஒரு அயோக்கியத்தனமான போக்கு. அதை மீண்டும் மீண்டும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது.
இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, rahul gandhi அவர்கள் வெளிநாட்டை யூஎஸ் போயிட்டு சீக்கியர்களையும் ஓபிசிக்களையும் மோசமாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் எல்லா மாநிலங்களிலுமே வழக்கு போட்டுட்டு வராங்க. அதற்கு rahul gandhi தற்போது விளக்கமும் கொடுத்திருக்கிறாரு.
இந்த விஷயத்துல திடீர் திருப்பமாக பாத்தீங்க அப்படின்னா அம்பேத்கருடைய கொள்ளு பேரன் rahul gandhi பத்தி தப்பா பேசு அப்படின்னு சொல்லி பாஜக என்னை மிரட்டுறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இந்த நாய் பொழப்பு எதுக்குன்னு கேட்கத்தான் தோணுது. உண்மையிலேயே அம்பேத்கரினுடைய கொள்ளு பேரனை போய் பார்த்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து நீங்க வந்து ராகுலுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்க, ராகுலுக்கு எதிராக ஒரு அறிவிப்பு வெளியிடுங்க, ஒரு அறிக்கை கொடுங்கன்னு கேட்கறது கேவலமா இல்லையா உங்களுக்கு? ஆனா அதுல என்ன ராகுல் அப்படி தவறாக பேசிவிட்டார்? அவரே அவருடைய எக்ஸ் தளத்துல என்ன பதிவு செய்திருக்கிறாரு? நான் பேசிய காணொலியை நீங்க கேளுங்க, இதுல ஏதாவது தவறு இருந்தா சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? One state can inferior other state, one language can inferior other language, one community can inferior other community, one religious can inferior another religion. இதைத்தானே அவர் சொல்றாரு பிரதானமா. இதுல என்ன தவறு இருக்கு? நீங்கள் சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி, சமஸ்கிருதத்துக்கு பிறகுதான் எல்லாம் என்று பேசவில்லையா? இந்தி பேசுகிற மாநிலங்களை ஒரு மாதிரியாகவும் இந்தி பேசாத மாநிலங்களை ஒரு மாதிரியாகவும் நீங்க நடத்தலையா? உங்ககிட்ட அந்த காம்ப்ளெக்ஸ் இல்லையா? இன்னொன்று, இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகளை நீங்கள் நடத்துகிற தன்மைக்கும் இந்த நாட்டில் வெறும் 2% இருக்கக்கூடிய உயர் சாதி என்று சொல்லப்படுகிறவர்களை நீங்கள் நடத்துவதற்கும் மாறுபட்ட இது இருக்கா இல்லையா? அளவுகோல் இருக்கா இல்லையா? இன்னொன்று, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் பேசுறாரு. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக காலம்பூராக பேசியவர்கள் நீங்கள் தானே. நான் ஒரே ஒரு செய்தியை கேட்கிறேன். நீங்க சீக்களை அவர் அவமானப்படுத்தினார்னு நீங்க சொன்னீங்கல்ல, சீக்ல வந்து ரெண்டே பேரு தான் சார், ஒன்னு சிங், இன்னொன்னு கவுர். இந்த ரெண்டு பேர் இல்லாம நீங்க பேரையே பார்க்க முடியாது. அவர்கள் தனியாக எங்களை அடையாளப்படுத்துங்கள், எங்களை அங்கீகரியுங்கள்னு கேட்கிறாங்க. அதை நீங்க செஞ்சீங்களா? இது இப்போதைய பிரச்சனை இல்லை, இந்திரா காந்தி காலத்திலிருந்தே பிரச்சனை. இந்திரா காந்தி அம்மையாருடைய உயிரை குடித்ததற்கு காரணமும் இதுதான். அதெல்லாம் நம்ம நெடிய சப்ஜெக்ட்ல பேச வேண்டிய செய்தி. ஆனா நீங்க அந்த பிரச்சனைக்காவது முற்றுப்புள்ளி வைத்தீர்களா? வைக்கல. ஆனா என்ன சென்சஸ் எடுத்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தீங்க பொருளாதார ஏழைகளுக்கு? என்ன புள்ளி விவர கணக்கெடுப்பு உங்களிடத்துல இருக்கு? உங்களிடத்துல இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க கொடுத்தீங்க. அப்ப இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இயங்கியது நீங்களா? இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசியது ராகுலா? இதை பேசியது தவறா? அதைத்தான் அவர் சொல்றாரு. இந்த நாட்டுல பெரும்பான்மையாக இருப்பவர்கள் சிறுபான்மையாக இருப்பவர்களை அச்சுறுத்துகிறார்கள். 2% இருக்கிற ஒரு சமூகம் மற்ற சமூகங்களை 98 விழுக்காடு சமூகங்களை அச்சுறுத்துகிற வேலையில் ஈடுபடுகிறது. அவர்களுக்கு கிடைக்காத அந்த எல்லா வாய்ப்புகளும் இந்த 2% ஏழைகளுக்கு கிடைக்குதுன்னு சொன்னாரே. எந்த புள்ளி விவர அடிப்படையில சார் நீங்க EWS கொடுத்தீங்க? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு இடஒதுக்கீடு எந்த அடிப்படையில நீங்க கொடுத்தீங்க? அதை rahul gandhi கேட்க மாட்டாரா ஒரு எதிர்கட்சி தலைவரா? அதை கேட்பது நியாயம் இல்லையா? ஒன்று. இன்னொன்று, நீங்க போய் கேட்கிறீங்க யாருகிட்ட? அம்பேத்கருடைய பேரண்ட்ட போய் கேட்கிறீங்க, ராஜரத்ன அம்பேத்கர்ட்ட போய் கேட்கறீங்க, கொள்ளு பேரண்ட்ட. அவர் என்ன சொல்றாரு? ரொம்ப தெளிவா சொல்றாரு.
ஒரு பெரிய கட்சி என்னை தொடர்ந்து அழுத்தத்துக்கு உள்ளாக்கினார்கள், நான் வந்து மறுத்து விட்டேன் என்று முதல்ல சொல்லிடுறாரு. கடைசியா சொல்றாரு சாஃப்ரான் பார்ட்டின்றாரு, வார்த்தையை சொல்லிடுறாரு. அப்போ பாஜக தான் தங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்தாங்க. எதற்கு சார் இந்த வேலை? அம்பேத்கரினுடைய பேரை சொன்னா இங்க அந்த குரல் வந்து ராகுலுக்கு எதிரான குரல்னு பதிவு செய்யப்பட்டுருமா? முதல்ல அவர் பேசியது தவறா, அல்லது அவர் பேசியது இருக்கிற உட்கருத்து என்ன என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் விரிவாக எடுத்து சொல்லி இருக்கிறீர்களா? நான் கேட்கிறேன், modi பேசிய பேச்சுக்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பரிவாரங்கள் பேசிய பேச்சுக்களை எல்லாம் ஆதாரப்பூர்வமாக எடுத்து போட்டு சமூக வலைதளத்துல நீங்க இப்படி பேசியிருக்கீங்கன்னு சொல்றாங்க. அண்மையில் நிர்மலா சீதாராமன் அம்மையார் விவகாரம் ஒரு உதாரணம். அது மாதிரி ராகுல் பேசிய காணொலியை நீங்க எடுத்து போட்டு கேளுங்க. ராகுல் இப்படி எல்லாம் பேசி இருக்கிறாரு, நீங்க ஆதாரப்பூர்வமா வெளியிடுங்க. வெறுமனே போய் எதிர்ப்புகளை பதிவு செய்ய சொல்லி மிரட்டுவதும், உங்களிடத்துல இருக்கிற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மட்டும் எல்லோருக்கும் ஒரு நெருக்கடி கொடுப்பதும் என்பது ஒரு கேவலமான வேலையில. அந்த கேவலமான வேலையை செய்து மீண்டும் அம்பலப்பட்டு போயிருக்கிறது பாரதிய சார். மொத்தத்தில் நடுமண்டையில நச்சினி இறக்கி இருக்கிறார் rahul gandhi. அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நாடாளுமன்றத்தில் பேசியவர், மக்கள் மன்றத்தில் பேசியவர், இப்போது உலக மன்றங்களில் போய் பேசுகிற நிலையில் இருந்தாலும் பாஜகவையும் மோடியையும் அம்பலப்படுத்துகிற வேலையை செய்யறார் அவரு. அவரு 3 விஷயத்துக்கு ஆப்பு சொருகிட்டார் இப்போ. ஒன்று RSS. அவர் தான் தெளிவா சொல்றாருல, RSS இந்த நாடு ஒரே நாடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு, இந்த நாடு ஒரே நாடு இல்லைன்றதை RSSக்கு சொல்ல வேண்டிய இடத்துல நாங்க இருக்கோம். இது வெறும் அரசியல் கட்சிக்கான யுத்தம் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய தன்மைக்கு எதிராக செயல்படுபவர்களுக்கும் இந்தியாவினுடைய தன்மையை அப்படியே பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகிற எங்களுக்குமான யுத்தம்னு சொல்றாரு. அவ்வளவுதான் கான்செப்ட். ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி எத்தகைய கட்சின்னு அம்பலப்படுத்துறாரு. modi எப்படி ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பமா இருக்காரு, இவர் ஒரு காலி பெருங்காய டப்பாடா, நீங்க நினைக்கிறது மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. மூன்றாவது முறை ஜெயிச்சோன்னா இவர் ஏதோ பெரிய சாணக்கியர்லாம் நீங்க நினைச்சிடாதீங்க, அந்த மக்கள் இவரை வரவேற்கிறார்லாம் நினைச்சிடாதீங்க, அதுவே ஒரு அயோக்கியத்தனமான வெற்றி, கொள்ளைப்புற வழியாக பெற்ற வெற்றின்னு உலக நாடுகள் மத்தியில் போய் ஓங்கி அடிக்கிறார். இந்த 3 விஷயமும் இப்ப எக்ஸ்போஸ் ஆகி போயிடுச்சேன்னு சொல்லி இவர்கள் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. மொத்தத்தில் அம்பேத்கருடைய கொள்ளு பேரனும் இவர்களை அம்பலப்படுத்தி விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.